கோவிலுக்கு போகும்போது நாம் அனுஷ்டிக்க வேண்டிய சில விஷயங்கள், கடைபிடிக்க வேண்டிய சில நல்ல விஷயங்கள், அது என்னன்னு கவனிச்சிங்க. இப்போ கருவறை மூடி இருக்கு, சுவாமிக்கு அலங்காரம் பண்ணுறாங்க, இல்லை அப்படின்னா சுவாமிக்கு வந்து அபிஷேகம் பண்ணுறாங்க. அதை பற்றிலாம் கவலையே கிடையாது. நான் வந்த வேலையை நான் பார்க்கணும். நேராக எடுத்து ஒரு கையெடுத்து கும்பிட்டுட்டு நேராக சுவாமி பிரகாரத்தை சுற்றி சுற்றி வர்றது. இவங்க சுற்றி சுற்றி வருவாங்க, அவங்க சுவாமிக்கு வந்து அபிஷேகம் பண்ணுவாங்க, அலங்காரம் பண்ணுவாங்க, நைவேத்தியம் பண்ணுவாங்க, பூஜை பண்ணுவாங்க. ஆனால் இவங்க ஸ்டாப் பண்ணவே மாட்டாங்க. இவங்க பாட்டுக்கு சுற்றி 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 108 சுற்று. சார் நான் வந்து டெய்லி வரேன் சார், 108 சுற்று சுற்றுவேன் சார். இது சாஸ்திர பிரகாரம் முறை அல்ல. ஒரு கோவிலில் அலங்காரமோ அபிஷேகமோ நைவேத்தியமோ தீப அலங்காரமோ நடக்கும்போது நீங்கள் முதல்ல நின்று சுவாமியை தரிசனம் பண்ணணும். புரியுதுங்களா? அதுக்கு அடுத்து சுவாமிக்கு வந்து அஷ்டமியில், நவமியில், பௌர்ணமியில், அமாவாசையில், மாதப்பிறப்பில், திங்கக்கிழமையில், சதுர்த்தி நாட்களில் அந்த கோவில் நந்தவனத்தில் இல்லை கோவிலில் இருக்கிற மரத்தில் இருந்து வில்வ இலையை பறிக்கக்கூடாது. எந்த நாளாக இருந்தாலும் அந்த வில்வ இலையை பறித்து நம்ம வச்சுக்கிறது. அப்படி இல்லைன்னா அங்கே இருக்கிற வாத்தியார்கிட்ட கொடுத்து சுவாமிக்கு மேலே வச்சு கொடுங்க அப்படின்னு அவரை கட்டாயப்படுத்துறது அப்படிங்கிறது மிகப்பெரிய தவறு. இடுப்பில் வந்து எப்பவுமே ஒரு துணி கட்டணும், மேல் துண்டு போட்டுக்கிட்டு போகணும். இப்போ நான் சொன்னால் அதெல்லாம் எடுபடுமா சார்? ஷர்ட்டு பேண்ட்டு போட்டு போனால் போதும் சார், ஒரு வேஷ்டி கட்டிட்டு போகணும்னு சொன்னீங்க, இதெல்லாம் கரெக்டு. மேல் துண்டு நாங்கள் எங்கே சார் இப்போது நடைமுறையில் அது இல்லையே அப்படின்னா, சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டது நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். மேல் துண்டு இடுப்பில் எடுத்து கட்டிக்கிட்டு போகணும், மேல் துண்டு மேலே போடக்கூடாது. நிறைய பேர் கோவிலில் மேல் துண்டு அப்படி போட்டுக்கிட்டு போவாங்க, மேல் துண்டு போடக்கூடாது. சில பேர் விஐபிங்க வந்தால் கூட அந்த விஐபிக்கு வந்து பட்டாடையெல்லாம் போத்துவாங்க. அந்த பட்டாடை போத்துனா கூட மேலே இருந்து அதை எடுத்துடணும். அதை எடுத்து இடுப்பில் கட்டணும். இடுப்பில் கட்டிக்கிட்டு தான் போகணுமே ஒழிய அந்த மரியாதை செஞ்சாங்க, அந்த மரியாதையோடு தான் நான் போவேன் அப்படின்னு சொல்கிறது தவறு. அதே மாதிரி நிறைய பேர் இந்த மாலை வந்து சுவாமி மாலை போடுவாங்க, அந்த மாலையோடையே பிரகாரம் சுற்றி வருவாங்க, அது தப்பு. இந்த கொடிமரம், நந்தி, பலிபீடம் இதனுடைய நிழல்களை மெரிக்கக்கூடாது, நம்ம கால் படக்கூடாது. இன்னும் நிறைய விஷயம் இருக்குது. கோவிலில் கடைபிடிக்க வேண்டிய விதிகளை பற்றி பேசுவோம். SUBSCRIBE பண்ணுங்கள், SHARE பண்ணுங்கள், நிறைய விஷயம் சொல்லி.